Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா Notepad வந்து சில நம்பர்ஸ்லாம் வந்து நான் டைப் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி டு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நான் செப்பரேட்டான ஃபோல்டர் க்ரியேட் பண்ணேன். எப்படின்னா வந்து இப்போ ரெண்டாயிரத்தி உள்ளது இருக்கா, அதுக்குள்ளே ஃபோல்டர் நான் க்ரியேட் பண்ணேன். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றோட தனி ஃபோல்டர். ஸோ இந்த மாதிரி தான் வந்து எல்லா இயரோட தனித்தனி ஃபோல்டர் வந்து நான் க்ரியேட் பண்ணோம். ஸோ அது எப்படி பண்ணணும்னு இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இப்போ வந்து நான் Notepad வந்து இன்னும் ஒரு வேர்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். எம்டின்னு தெரியும். எம்டினா வந்து உங்களுக்கு மெயின் அண்ட் டைரக்டரி உள்ளது. ஓகே, ஸோ எல்லாத்துலேயும் வந்து மென்ஷன் பண்ணிடணும். இதில் வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு இயர் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து எம்ப்ளாயர் நேம் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம் இங்கே. ஓகே, ஸோ இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எம்டி ஸ்பேஸ் இயர் இல்லை வந்து எம்ப்ளாயர் நேம் கொடுக்கணும்னா கொடுக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த ஃபைலை வந்து சேவ் ஆஸில் கொடுத்துறோம். கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த ஃபைல் நேம் இருக்குல்ல, இங்கே டைப் பண்ணலாம், எது வேணால் டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து இங்கே நான் விஸ்டம் கொடுத்துட்டு கேபிட்டல் வேணால் ஸ்மால் லெட்டர் கொடுத்துக்கலாம். Okay, so wisdom dot batch file கொடுத்தோம். ஸோ பிஏடி கொடுத்துட்டு சேவ் பண்ணிடும். இப்போ நம்ம சேவ் பண்ண ஃபைல் இது வரைக்கும் பேட்ச் ஃபைலு. இப்போ நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ இப்போ ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து நான் கொடுத்த இயரோட டேட்டா இருக்குல்ல, அதில் வந்து செப்பரேட் ஃபோல்டரில் வந்துடுச்சு. இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி உள்ளது செப்பரேட் ஃபோல்டர், ரெண்டாயிரத்தி ஒன்று செப்பரேட் ஃபோல்டர், அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் செப்பரேட் ஃபோல்டர் இருக்குது கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துருக்கீங்க. உங்கள்கிட்ட எதாவது டேட்டா இருந்துச்சுன்னா அது எப்படி செப்பரேட் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும்னு இல்லை மல்டிபிள் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஸோ வெரி ஈஸி தான். ஸோ நான் வந்து இயர் வச்சு தான் நான் வந்து ஃபோல்டர்ஸ்லாம் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி நான் வந்து பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் எம்டின்னு மென்ஷன் பண்ணணும், மெயின் டைரக்டரி. அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ண ஃபைல் வந்து அது பேட்ச் ஃபைலும் சரி, சிஎம்டி கூட சரி, ஒன்ஸ் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா இருக்கிற கொடுத்த டேட்டாலாம் வந்து செப்பரேட் ஃபோல்டரில் வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். வெரி ஈஸி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், share, subscribe.